வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இரு நாட்களில் ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளும் ஜனாதிபதி. பொகவந்தலாவை வைத்தியசாலை ஊழியர்கள் 6 பேருக்கு சிக்கன்குனியா நோய் தொற்று. யாழில் சட்டவிரோதமான முறையில் குப்பை கொட்ட எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். காசா நோக்கி பயணித்த படகு இஸ்ரேலிய படையினர் கட்டுப்பாட்டில். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 11ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். ஜெர்மனியின் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மியரின் அழைப்பில் அவர் இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது வர்த்தகம், இலத்திரனியல், பொருளாதார முதலீடு மற்றும் தொழில் பயிற்சி வாய்ப்புகள் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்புக்கான புதிய வழிகள் உள்ளிட்ட இருதரப்பு ஆர்வமுள்ள பல விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட உள்ளன. இதன்போது ஜெர்மனியின் சுற்றுலா மற்றும் பயணத்துறை சார் தொழிற்சங்கங்களை ஜனாதிபதி சந்திக்க உள்ளார். பொகவந்தலாவையில் உள்ள வைத்தியசாலையில் பணிபுரியும் 6 ஊழியர்களுக்கு சிக்கன்குனியா நோய் தொற்று ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக பொகவந்தலாவ பகுதியில் உள்ள பாடசாலைகள் மற்றும் பொது இடங்களில் இன்று நுளம்பு ஒழிப்பு திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நோய் தொற்றுக்குள்ளான 6 ஊழியர்களும் பொகவந்தலாவ பகுதியை சேர்ந்தவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக நுவரெலியா மாவட்ட சுகாதார அதிகாரிக்கு தகவல் வழங்கியதை அடுத்து குறித்த பகுதியில் நுளம்பு ஒழிப்பு திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் இணுவில் காரைக்கால் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் குப்பை கொட்டப்படும் செயற்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. இன்று முற்பகல் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக சமூக செயற்பாட்டாளர்களின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. காரைக்கால் பகுதியில் குப்பைகளை கொட்டுவதால் அந்த பகுதியில் துர்நாற்றம் வீசுவதாகவும் இதனால் பொதுமக்கள் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேலின் கடற்படை முற்றுகையை மீறி காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை கொண்டு சென்ற ஒரு தொண்டு கப்பலை இஸ்ரேலிய படைகள் கட்டுப்பாட்டில் எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த படகில் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினரான பிரான்சை சேர்ந்த ரிமா கஷன் மற்றும் உலகின் பிரபலமான சுற்றுச்சூழல் ஆதரவாளரான சுவீடனை சேர்ந்த கிரேட்டா துன்பெர்க் உட்பட 12 செயற்பாட்டாளர்கள் பயணித்திருந்தனர்.
இந்த நிலையில் குறித்த படகை இன்று அதிகாலை இடமறித்து ஏறிய இஸ்ரேலிய படையினர் அதன் தொடர்பாடலை துண்டித்த பின்னர் அதனை இஸ்ரேலிய துறைமுகத்திற்கு கொண்டு சென்றுள்ளதாக தெரிகிறது. இந்த படகில் உள்ளவர்கள் காசாவிற்கு செல்ல முடியாது முடியாது எனவும் அவர்கள் தத்தமது தங்கள் நாடுகளுக்கு திரும்ப வேண்டும் எனவும் இஸ்ரேல் அறிவித்துள்ளது. கடந்த 1ஆம் திகதி இத்தாலியை விட்டு புறப்பட்ட இந்த பாய்மர படகு எகிப்தில் தரித்து நின்ற பின்னர் காசாவை நோக்கி சென்றபோது அதில் ஜேர்மனியை சேர்ந்த ஆர்வலர் யஸ்மின் அகார் உட்பட மனித உரிமை செயற்பாட்டாளர்களும் பயணித்திருந்தனர். இந்த களத்தில் 6 பிரெஞ்சுக்காரர்கள் உள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேலிய கடற்பரப்பு வெளியே அனைத்துலக கடற்பரப்பில் இந்த களம் இஸ்ரேலிய படையினரால் இடைமறிக்கப்பட்டமை சர்வதேச சட்டங்களின் அப்பட்டமான மீறல் என்ற கண்டனங்கள் வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.